அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எட்டு தொகை நூல்களில் ஒன்றான நற்றிணை நற்றிணை நூலை பற்றின கருத்துக்களை நம்ம எக்ஸாமுக்கு பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Rest in peace!
இந்த வீடியோவில் நம்ம நற்றிணை நூலை பற்றின கருத்துக்களை பார்க்க இருக்கிறோம். எட்டு தொகை நூல்களை மொத்தமாக குறிப்பிடக்கூடிய ஒரு வெண்பா இருக்கு. அந்த வெண்பாவில் முதன் முதலாக வரக்கூடிய, அதாவது சொல்லக்கூடிய நூல் தான் நற்றிணை. இந்த நற்றிணை நல் என்ற அடைமொழி கொண்டு அழைக்கப்படுகிறது. இது வந்து திணை இல்லையா, அகத்திணை, திணை அந்த வார்த்தையும் நல் என்ற அடைமொழியும் இணைத்து நற்றிணை என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த நற்றிணையில் இருக்கக்கூடிய செய்யுள் பாடல்கள் ஒன்பது அடி வரியிலிருந்து பன்னிரெண்டு அடி வரைக்கும் இருக்கிறது. மொத்தம் இந்த நற்றிணையில மொத்தம் நானூறு பாடல்கள் இருக்கிறது. இந்த நானூறு பாடல்களை இருநூற்று எழுபத்தி ஐந்து புலவர்களால் பாடப்பட்ட ஒரு நூல் தான் இந்த நூல் சொல்றோம் நாங்கள். இதை தொகுத்தவர் யாருங்கிறது தெரியாது. ஆனால் இதை தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி அப்படின்ற ஒரு குறிப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. மக்களிடம் பரவி கிடக்கக்கூடிய பல்வேறு பழக்க வழக்கங்களை அறிவதற்கு பெரிதும் துணையாக இருக்கிறது இந்த நற்றிணை பாடல் அப்படிங்கிறத நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதே போல தூது இலக்கியம் பிற்காலத்துல மிகவும் சிறப்பான ஒரு இடத்தை பிடிச்ச, இலக்கியத்துல இடத்தை பிடிச்ச தூது எனும் இலக்கியத்திற்கு வழிகாட்டியாக இந்த நூல் நற்றிணை சொல்லப்படுகிறது. குருகு, கிளி, நாரை ஆகியவற்றை வந்து தூதிவிடும் பண்பை வந்து இந்த நூலில் வந்து நம்ம பார்க்கலாம். பல குறக்கருத்துகளையும் காணலாம். அதாவது கரெக்டாக சொல்ல போனாக்கா நீரின்றி அமையாத உலகு அப்படிங்கிற ஒரு குறள் கருத்து, பொய்கொண்டும் நஞ்சுண்டுமையார் எனக்கூடிய கருத்து, விருந்தோம்பல் குறள் கருத்துகள், இதில் இது போன்ற குறள் கருத்துக்களை வந்து நம்ம இந்த நற்றிணையினுடைய நூலில் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பின்னாத்தூர் நாராயண சுவாமி ஐயர் இது வந்து உரை இது உரை எழுதி பதிப்பித்தல் செய்கிறாரு. சரிங்களா? சரி, அடுத்த வீடியோவில் வேறு ஒரு புத்தகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கருத்துக்களை டிஸ்கஸ் பண்ணலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.